வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் மடியின்மை அதிகாரத்தில் இரண்டாவது குறள். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். குடியை குடியாக வேண்டுபவர் மடியை மடியா ஒழுகல். என்ன ஒரு குடி அப்படின்னா நம்ம ஒரு நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் வந்து உண்டு. நம்ம அம்மா அப்பா, அவங்களோட அம்மா அப்பா, அவங்களோட அம்மா அப்பா, தாத்தா, நம்ம தாத்தா பாட்டி பூட்டன் பூட்டி அப்படியே வ வருது இல்லைங்களா? அந்த பரம்பரைக்குன்னு வந்து நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு தனி குணம் ஒன்று வந்து இருக்கும். நேர்மையாக இருக்கிறதுன்னு இருக்கும், இல்லை வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வந்து நல்லா உபசரிக்கிறது அப்படின்னு இருக்கும். யாராவது வந்து கேட்டால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்னு, அல்லது ஒரு கோவிலில் வந்து திருப்பணி பண்ணுறது அப்படின்னு, அல்லது வந்து பெரியவர்களை வந்து நல்ல விருந்தோம்பி கவனிக்கிறது, அல்லது துறவிகளை வந்து பாதுகாக்கிறது, அப்படி ஏதாவது நம்ம குடும்பத்துக்குன்னு வந்து ஒரு பண்பாடோ ஒரு வந்து நல்ல ஒரு உயர்ந்த குணமோ ஒன்று வந்து இருக்கும். அந்த குணம் வழி வழியாக வழி வழியாக வந்துட்டுருக்கும். அப்போது அந்த பாரம்பரியத்தை அந்த பண்பாட்டை பேணுவது இப்போ இருக்க நம்முடைய கடமை. அப்போது அந்த குடியை குடியாக வேண்டுபவர் தான் பிறந்த குடியை மேன்மேலும் உயர்ந்து நற்குடியாய் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மடியை, மடினா சோம்பல், சோம்பலை சோம்பலாகவே கருதி இன்னும் முயற்சி எடுத்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து மடியை மடியாக ஒழுகல் அப்படின்னா, ஏன்னா அதை விட அந்த மடிக்கு வந்து இன்னொன்று வந்து சொல்கிறதுக்கு முடியல அவருக்கு. சோம்பலை விட கொடுமையானது வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறனால சோம்பலை சோம்பலாகவே கருதி ஒழிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறார். எப்படின்னா, நெருப்பை நெருப்பாக மாதிரியே பார்த்து அதுக்கிட்ட தூரம் நின்றுக்கோங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறார் இதில். சரிங்களா? இங்கே மடி குடி அப்படின்ற ரெண்டும் ரெண்டு இடத்துல வருது, ஆனால் ஒரே பொருளில் வருது. சோம்பல் அப்படின்றது மடிக்கும், குடி அப்படின்றது நல்ல குடிப்பிறப்புக்கும் வருதுனால இது சொற்பொருட்பின் வரும் நிலை அணி அப்படின்னு ஒரு அணி சொல்கிறாங்க. தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? ஆக இப்போது இந்த மடி அப்படிங்கிறது வந்து முதலே பார்த்தோம், சோம்பல் எல்லாத்தையும் வந்து அழிச்சிரும் அப்படின்னு. இன்னொருத்தில் இந்த குறளுக்கு இன்னொரு மாதிரி என்ன பொருள் சொல்கிறாங்களா, மடியா மடியை அப்படின்னு பொருள் சொல்லி அந்த மடி சோம்பலுக்கு வந்து மடியா அப்படிங்கிறத வந்து ஒரு அடைமொழி மாதிரி கொடுத்து மடியா மடி, எப்போவுமே ம நம்ம கிட்டேருந்து போகாத சோம்பலை கண்டிப்பாக ஒழிச்சிங்கன்னா தான் நீங்கள் உங்கள் குடும் குடிப்பிறப்பை வந்து உயர்த்த முடியும் அப்படின்னு வந்து ஒரு பொருள் எடுக்கிறாங்க. ரெண்டுமே வந்து சரிதான். சரிங்களா? இப்போ இதில் இன்னொன்று வந்து என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோம்பலை வந்து ஒழிச்சிட்டா மட்டும் போகாது. இப்போது நான் வந்து என்னோடய குடும்பத்தை வந்து இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் உயர்த்தணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அப்போது அதுக்காக சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு வச்சு விட்டுட்டோம்னா, சோம்பேறித்தனத்தை விட்டுட்டா அடுத்து என்ன பண்ணணுங்க? ஏதாவது முயற்சி பண்ணணும். அந்த அடுத்த வேலையை வந்து ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் மேலே போக முடியும். ஆரம்பிக்காமல் வெறும் சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டுட்டு நான் படுத்துட்டு வந்து இந்த யோசனை பண்ணுறேன் யோசனை பண்ணுறேன் அப்படின்னு இருந்தால் அதுவும் சோம்பேறித்தனத்தில் தான் வந்து சேரும். அதனால தான் பரிமேலழகர் என்ன சொல்கிறாரு, மடியாக அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அது சோம்பலாகவே கருதி முயற்சியோடு ஒழுகுக அப்படின்னு பொருள் எழுதுகிறார். அந்த முயற்சி ரொம்ப வந்து முக்கியம். அதனால் நாம் குடி நாம் பிறந்த குடியை இன்னும் மேலே மேலே உயர்த்தணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த சோம்பேறித்தனத்தை சுத்தமாக விட்டுட்டு மேலும் மேலும் நல்ல முயற்சியில் ஈடுபடணும் அப்படிங்கிறதான் பொருள். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.